இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று ஐம்பது. அறன்வரையா நல்ல செய்யினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. சாலமன் பாப்பையா உரை. அறம் செய்யாமல் பாவத்தையே செய்பவனாக இருந்தாலும் அடுத்தவனின் உரிமை ஆகிய மனைவி மேல் ஆசைப்படாமல் இருப்பது நல்லது. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் அறம் செய்யாதவன் ஆயினும் பிறருடைய மனைவியை நோக்காதிருப்பது நல்லது. ஒழுக்கத்தை காப்பது மனிதனின் அடிப்படை கடமை. பிறருடைய மனைவியை விரும்புதல் மிகப் பெரும் குற்றம். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா சொல்வது, நற்பண்பு என்பது வெறும் அறம் செய்வதுதான் அல்ல. மனதை கட்டுப்படுத்து, பிறர் உரிமையை கௌரவித்து, ஆசையைத் தவிர்த்து நிலைநிறுத்தும் பண்புதான் உண்மையான பேராண்மை. இது ஒரு மனிதனின் வாழ்க்கை முறையை உயர்த்தும் முக்கிய நெறியாகும். அவ்வாறு நடந்த மனிதன் பல தவறுகளைச் செய்தாலும் கூட மன ஒழுக்கத்தால் சமூகத்தில் மரியாதையை பெறுவான். அதன் மூலம் வாழ்க்கையில் நிலைத்த நம்பிக்கை, அறம் மற்றும் மரியாதை அனைத்தும் ஒரே நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும்.